Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சங்கரா மீன் குழம்பும் சங்கரா மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். மீன் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நான் பண்ணுற மாதிரி பண்ண போகிறேன். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் ஊற்றி இந்த நாகர்கோயில் சைடு அந்த மாதிரிலாம் வைப்பாங்களா, அந்த மாதிரி நான் இன்றைக்கி ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன சங்கரா மீன் தான். பசங்க வந்து மீன் வறுவல் கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் மொத்தத்தையும் போட்டு என்னால் குழம்பு வைக்க முடியாதுன்றதுனால வெறும் தலை பீஸெல்லாம் போட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெறும் தலையை மட்டும் தனியாக வந்து சட்டியில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் தனியாக எடுத்து சட்டியில் போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு அரவை கொடுத்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு முழு பூண்டை வந்து உரித்து போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அந்த மீன் கூடயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு முழு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நிறைய பிராண்ட்ஸில் குழம்பு மிளகாய் தூள் விற்குது. ஆச்சி, சக்தி அந்த மாதிரி நிறைய பிராண்ட் விற்குது. அதுலேருந்து ஏதாச்சும் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சேனல்லையே இந்த குழம்பு மிளகாய் தூள் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம், அதை பாருங்கள். கூடவே வந்து உப்பு, மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அந்த தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா வந்து நசுக்கி விட்டுக்கிறேன். கட் பண்ணி போடாமல் நசுக்கி விட்டுக்கிறேன். இந்த குழம்பு இப்படி நான் வைக்கும்போது நான் நினச்சேன் நல்லா மீன்லாம் உடஞ்சி முள்ளெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி இல்லை. எப்படி இப்படி வருதுன்னே தெரியல. நம்ம எப்பயுமே வந்து நான் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் வந்து மீன் போடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் குழம்பு வந்து கொதிக்க வச்சுட்டு இறக்கிடுவோம். மீன் வந்து நல்லா பீஸ் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து நான் பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா குழம்ப வந்து கையிலேயே வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு கலரும் பார்த்திங்கன்னா நான் யோசித்தேன் இந்த கலர் வந்து எப்படி டார்க்காக மாறும்னு சொல்லிட்டு மேஜிக்கலாக இருந்துச்சு இந்த குழம்போட கலர் லாஸ்ட்டாக பார்க்கும்போது. அதே மாதிரி டேஸ்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சும் இருந்துச்சு. இந்த மாதிரி குழம்பு நான் அடிக்கடி வைப்பேன்னு நினைக்கிறேன். கூடவே வந்து இப்போ 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு குழம்பு மூடி வச்சுட்டேன். குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கட்டும். வறுவலுக்காக நான் மசாலா போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து மீன் குழம்புக்கு புளி கரைக்கும் போது இதில் கொஞ்சம் புளியை ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு அது கூடயே வந்து ஒரு மிளகாத்தூள். இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து சின்ன பிள்ளையிலலாம் இருக்கும்போது நம்ம அம்மாலாம் பண்ணியிருப்பாங்க. மஞ்சத்தூள், உப்பு, அது கூடயே வந்து நான் கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்குன்றதுனால போடுறேன், இல்லைன்னா போட மாட்டேன். ஏன்னா தேவையில்லை. இந்த சங்கரா மீனுக்கு வெறும் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளி தண்ணியை மட்டும் போட்டு நீங்கள் வறுத்தீங்கனாலே செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சுட்டேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 மினிட்ஸாவது நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நல்லா மசாலா வந்து இறங்கும். சூப்பராக வந்து பரட்டி வச்சாச்சு. இப்போ தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போடுறோம், அரிசி மாவு போடுறோம், அது போடுறோம், இது போடுறோம், கிறிஸ்பியாக வரணுன்ட்டு. ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் மசாலாலாம் போட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்த குழம்ப நல்லா வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரமே நல்லா நான் கொதிக்க வச்சேன். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சேன். குழம்பு கொதிச்சிருச்சு. அதை ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல்லில் மீன் வறுத்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மீனும் போட்டாச்சு. சங்கரா மீனே ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். முள் அதிகமாக இருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்து தான் கொடுக்கணும். நல்லா பெரிய பெரிய முள்ளாக இருக்கும், சிக்கிக்கும் தொண்டையில் கண்டிப்பாக. அதனால ரொம்ப பத்திரமா பார்த்து வந்து கொடுக்கணும் சங்கரா மீன். எல்லாத்தையும் தவாவில் போட்டுட்டேன். தலை மட்டும் போட்டு குழம்பு வச்சா நல்லா இருக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது. அதுவும் ஒரு நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஏன்னா குழம்புல வந்து மீன் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து ஆஃப் பண்ணிட்டேன். அந்த குழம்புல வெறும் எண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளித்து கொட்டிட்டேன். ஏன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகா தான் ஆல்ரெடி போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம ஃபிஷ் குழம்பு ரெடி. மீன் தான் லைட்டாக சொதப்பிருச்சு. என்னென்னா பிச்சு பிச்சு வந்துருச்சு. ஆனால் தோசைக்கல்னால தான் நான் நினைக்கிறேன். ஆனால் டேஸ்ட்டில் ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். பாய். Thanks for வாட்சிங்.